தனுசு ராசி தனுசு லக்னத்தைச் சேர்ந்த பெண் ஆண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணிக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான காரியங்களை உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் மதிநுட்பத்துடன் அறிவு ஆற்றலுடன் நிதானமாக கையாளுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு அதன் பிறகு ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பலப்படுத்துகிறார். எனவே தொழில் மற்றும் வியாபாரம் வளம் சிறப்படையக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் நிறைய நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் உத்வேககாரகன் சகோதர காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளும் யோக பலன்களும் நிறைந்த நிகழ்வுகளை துளிய அளவான தடை தாமதங்களும் இல்லாமல் நிறைவாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. விவசாயத்துறை மற்றும் விளையாட்டுத்துறையில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாகவும் இந்த வாரம் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு இருபத்தாறாம் தேதி முதல் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்து பிறகு உங்களுடைய ராசியின் அதிபதியான குருவோடு ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் கலத்திரக்காரரான சுக்கிரன் தனக்காரரான குருவோடு சேர்க்கை பெறுவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு அற்புதமான அருமையான முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை அதுவாகவே தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக ராசிக்கு ஏழாம் இடத்தில் குருசுக்கிரயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவில் இந்த தருணம் ஒரு வசந்த காலமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை இனிதாக நிறைய கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமையான செய்திகள் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய விதத்தில் உங்களை வந்து சேரும். இந்த நேரத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது.
தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குரு ஏழாம் இடத்திலும் குருவோடு சுக்கிரனும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை தங்களுடைய சப்தம பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. பண தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும். நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு மிகவும் பலமாக உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற பல்வேறு விதங்களான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக கருதக்கூடிய ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஏழில் அமர்ந்து கொண்டு குரு தன்னுடைய பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. எனவே இந்த தருணம் என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நினைத்த காரியத்தை ஆசைப்பட்ட விஷயத்தை நினைத்த அடுத்த கணமே வெற்றிகரமாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றயோகங்களையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லபல யோகங்களையும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் மற்றும் குருவால் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே உறவு பலப்படும். பிரிந்து விடுவோமோ என்று நினைத்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு ஒன்று சேர்ந்திருந்த இனிமையான தருணங்களை மனதில் நினைத்து மகிழ்வடைய போவதால் கண்டிப்பாகவே உறவு பலப்படுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு போன்ற பணிகளை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் தாராளமாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். அவை கண்டிப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை சுக்கிரன் மற்றும் குரு தெளிவுபடுத்துகின்றனர். குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலமாக, இனிமையான காலமாக, வசந்த காலமாக அமைகிறது. ஏனெனில் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு கலத்திரஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவை பரிபூரணமாக நிறைவேறக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. நீங்கள் ஆசைப்படுவதைவிட அதிக அளவில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றயோகங்களுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான குரு துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார்.
குருவின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்கள் உண்டு. அம்மா மற்றும் அப்பாவிடம் இருந்து வந்த சங்கடங்கள் சிரமங்கள் மனக்கசப்புகள் விலகி பாசமும் அன்பும் நேசமும் இணக்கமும் மேலோங்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. இல்லத்தில் உடன்பிறந்தவர்களுக்கிடையே இருந்து வருகின்ற மனவருத்தங்கள் சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பிறந்து ஒற்றுமை அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடத்திலும் இருந்து கொண்டு இருந்த பகை உணர்ச்சி என்பது முழுவதுமாக மறைந்து உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையையும் அதிகரிக்கக்கூடிய உறவு என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். குருவின் அமைப்பால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் உத்வேகத்துடன் பல்வேறு விதங்களான காரியங்களை செம்மையாக கணக்கச்சிதமாக கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை காணப்போவதால் வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த புதிய ஒப்பந்தங்கள் நல்லபல ஆர்டர்கள் உங்களை வந்து சேரும். பழைய பாக்கிகள் உங்களை வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லபல யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. தனுசு ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இருந்தாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் உத்வேகத்துடனும் கையாளக்கூடிய ஆற்றல்களை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி இந்த நேரத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான காரிய தாமதங்களை தடைகளை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. நீண்ட காலங்களாக தீர்க்க முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு நிச்சயமாகவே இந்த தருணங்களில் சிறப்பான தீர்வுகளை காண முடியும். மிகப்பெரிய அளவிலான சந்தோஷம் இனிமை பன்மடங்கு அதிக அளவில் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அமைகிறது.
சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மூன்றாமிடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்தில் ராகுவும் அற்புதமான யோகங்களையும் பாக்கியங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் என எல்லாமே நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சியோகங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமாக திகழக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சாதகமில்லாத அமைப்பு. எனவே உங்களுடைய உடல்நலம் ரீதியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் அதிக கவனத்துடனும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் செயல்படுவது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் ஒருமுறைக்கு பலமுறை நன்கு யோசித்து திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படுவதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மிகச் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் அருமையாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உண்டு. சூரியன் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணிப்பதால் சிரமங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களில் அதிக அளவிலான விழிப்புணர்வுடன் செயல்படுவது சிறப்பு. நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரம் அமைந்துள்ளது. பிறருடைய முன்னேற்றத்தில், சந்தோஷத்தில், நலன்களில் அதிக அளவில் அக்கறை கொள்ளக்கூடிய தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்லபல அதிரடியான மாறுதல்களை சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. சந்திரன் இந்த வாரத்தில் இருபத்து நான்காம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக அற்புதமாக மாறுகிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த வாரத்தை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.